வணக்கம் மக்களே. சதம் அடிச்சது ஓடி வந்த virat kohli, இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இந்திய கிரிக்கெட்டரும் டெபியூ சீரீஸ்ல 50 ரன்கள் சராசரியா ஒரு இன்னிங்ஸ்ல அடிச்சதே கிடையாது. அப்படி ஒரு ரெக்கார்டை நிதிஷ் ரெட்டி பதிவு பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலிய மண்ணுல 8வது பேட்ஸ்மேனா களமிறங்கி சதம் அடிச்சிருக்காரு. குறைந்த வயதுல ஆஸ்திரேலிய மண்ணுல சதம் அடிச்ச மூன்றாவது வீரர் இவர்தாங்க. முதல் இடத்துல சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு, ரெண்டாவது இடத்துல ரிஷப் பண்ட் இருக்காரு, மூணாவது வீரர் அப்படின்ற பெருமையை பெறாரு நிதிஷ் ரெட்டி. இவருக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. 8வது இடத்துல களம் இறங்குறாரு. அப்போதைக்கு ஃபாலோ ஆன இந்தியா தவிர்க்க கூட இல்ல. எவ்வளவு பிரஷர் இருந்திருக்கும். ஏன்னா 7 விக்கெட் போயிருக்குது. ஓப்பனிங்ல இறங்கி செஞ்சுரி போடுறது பெருசா பிரஷர் தெரியாது. நாம தோத்தா கூட அடுத்தடுத்து வர பேட்ஸ்மேன்கள் நின்னு ஆடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். ஆனா இவரு 8வது இடத்துல களம் இறங்கியிருக்காரு. அடுத்து பவுலர்ஸ் தான் இருக்காங்க. நின்னு ஆடல அப்படின்னா அவ்வளவுதான், இந்தியா காலி. அந்த சிச்சுவேஷன்ல இவருக்கு சப்போர்ட்டிவா இருந்தது நம்ம வாஷிங்டன் சுந்தர் தான். ஏன்னா நிதிஷ் அதிரடியா ஆட வாஷி கட்டைய போட்டு மெதுவா ஆடி நிதிஷுக்கு செமையா சப்போர்ட் பண்ணாரு. வாஷிங்டன் சுந்தரும் அரை சதம் அடிச்சிருந்தாரு. virat kohli நிதிஷ பாராட்டி பேசிருக்காரு. இந்தியன் டீமுக்கு ஒரு சிறந்த வீரர் கிடைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காரு. தோக்க வேண்டிய மேட்சை வெற்றி பாதைக்கு திருப்பியிருக்காரு நிதிஷ். அதே மாதிரி ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து வெற்றியை பறிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பிரைட்டா இருந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் மூஞ்செல்லாம் அப்ப பார்க்கணுமே. ஆஸ்திரேலியா அணியே நிதிஷ் ரெட்டியை வியந்து பாக்குற அளவுக்கு தான் நிதிஷோட ஆட்டம் இருந்துச்சு. கோலி ரோஹிட்டியே அசால்ட்டா அவுட் ஆக்கிட்டோம், இவனெல்லாம் அவுட் ஆக்க முடியாதா அப்படின்ற எண்ணத்தோட ஆஸ்திரேலியா கண்டிப்பா இருந்திருப்பாங்க. ஆனா 8வது இடத்துல களமிறங்கி செஞ்சுரி போடுவார்னு அவங்களே எதிர்பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வெக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? 8வது பேட்ஸ்மேனை போய் செஞ்சுரி அடிக்க விட்டுருக்காங்க. அதோட நிதிஷ் இந்த சாதனையை பண்ணும்போது ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து வேக வேகமா ஓடி வந்த virat kohli கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணிருப்பாரு. rohit sharma, virat kohli மற்றும் மற்ற இந்திய வீரர்கள் எல்லாமே எழுந்து நின்னு பாராட்டியிருப்பாங்க நிதிஷ் ரெட்டிய. இதே மாதிரிதான் கடந்த மேட்ச்ல ஆகாஷ் தீப் மற்றும் bumrah இந்திய அணி ஃபாலோ ஆன தவிர்க்க காரணமா இருந்திருப்பாங்க. ஆகாஷ் 37 ரன்களும் bumrah 10 ரன்களும் அடிச்சிருப்பாங்க. அப்பையும் விராட், கம்பீர், ரோஹித்லாம் எழுந்து நின்னு கைத்தட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. இப்பயும் நிதிஷ் மற்றும் வாஷி இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா 8 மற்றும் 9வது இடத்துல களமிறங்கி அபாரமா ஆடி இருக்காங்க. வாஷி அரை சதம் போட்டிருக்காரு. நிதிஷ் 105 ரன்களோட not out பேட்ஸ்மேனா களத்துல இருக்காரு. இந்தியாவுக்கே பெருமையை சேர்த்திருக்காரு நிதிஷ். 50 போட்டுட்டு புஷ்பா மூவி ஆக்ஷன் பண்ணதெல்லாம் வேற லெவல் கூஸ்பம்ஸ் தான். அதோட நிதிஷோட அப்பா ரொம்பவே எமோஷனல் ஆயிருப்பாரு. இதுல நிதிஷ் செஞ்சுரி போட சிராஜ் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருப்பாரு. அவரு ரொம்ப அழகா சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக்கர் நிதிஷ் கிட்ட கொடுத்ததால நிதிஷ் செஞ்சுரி போட்டாரு. தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல this is for you daddy அப்படின்னு தன்னோட தந்தைக்கு தன்னோட வெற்றியை சமர்ப்பணம் பண்ணிருக்காரு நிதிஷ். அதே மாதிரி சிராஜ்க்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு நிதிஷ். அது மட்டுமா, வாஷி பொறுமையா ஆடி சப்போர்ட் பண்ணல அப்படின்னா தன்னால செஞ்சுரி போட்டிருக்க முடியாது அப்படின்னும், 50 ரன்கள்ல அவுட் ஆயிருப்ப, வாஷி தான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு அப்படின்னு தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு நிதிஷ்குமார் ரெட்டி. நன்றி, வணக்கம்.